திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்ததன தான தன தன தத்த தத்த தத்ததன தான தன தன தத்த தத்த தத்ததன தான தன தன தத்த தத்த தன தான. சொற்பிழை வராமல் உனை கனக துதித்து நிற்பது வராத பவ கட திருச்சுழற்றி சுக்கிலவதார வழி கிணக்கி கழித்து விலை மாதர் துப்பிரையதான இதழ் கனிக்கு கருத்தை வைத்து மயலாகி மனத்தை விட்டு கடுத்த துர்ச்சனமகாத கரை புவி குட்டழைத்த நிதி மேவு கற்பகயிராசனென படைக்கு பெருத்த அர்ச்சுனனராதி என கவி குட்பதித்து கற்றறிவினாவை எடுத்தடுத்து படித்து மிகையாக கத்திடுமையாக வலி கலிப்பை தொலைத்து கைப்பொருளிலாமையனை கலக்கப்படுத்து கற்பனை விடாமல் அலைத்திருக்க சலிக்க விடலாமோ எற்பணியராவை மிதித்து வெட்டி துவைத்து பற்றிய கராவை இழுத்துறக்க கிழித்து எட்கரிபடாமல் இதத்த புத்தி கதிக்கு நிலையோதி எத்திய பசாசின் முலை குடத்தை குடித்து முற்றுயுரிலாமலடக்கி விட்டு சிரித்த இற்கனை இராமர் சுகித்திருக்க சினத்த திரள் வீரா வெற்பன மதானி நிறுத்துருக்கி சமைத்து வர்க்கமணியாக வடித்திருத்தித்த கட்டின் மெய்க்குலமதாக மலைக்க முத்தை பதித்து வெகு கோடி விற்கதிரதாக நிகர்த்தொலிக்க சிவத்த ரத்தின படாக மயிர்பறிக்கு தரித்து மிக்க திருவாவடு நற்றுரைக்குச் செழித்த பெருமாளே.